ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய simple skincare routine இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நம்ம வெளியில் போயிட்டு வந்தோம் அப்படின்னாலே நம்மளுடைய ஸ்கின் நல்லாவே டேர்ன் ஆகும், டல் ஆகும். ஸோ அதுக்கு நம்ம ஒரு சிம்பிளாக ஒரு சொல்யூஷன் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இது காஸ்ட்லியான க்ரீம்ஸ் வாங்கி வச்சு தான் நம்ம ஸ்கின் கேர் பண்ணணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. அதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற சிம்பிளான சில பொருளை வச்சு ஸ்கின் கேர் ரொட்டீன் பண்ணலாம். முக்கியமாக நம்மளுடைய சிடிஎம் ரொட்டீன் பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதில் சிடிஎம் ரொட்டீனில் முக்கியமான step, first step cleanse பண்ணுறது அப்படிங்கிறது. அடுத்தது ஸ்க்ரப். கிளென்ஸ் அப்படிங்கிறது காய்ச்சாத பால் எடுத்துகிட்டு ஸ்க்ரப் பண்ணலாம், கிளென்ஸ் பண்ணலாம். ஆனால் அதற்கு முன்னாடி அதெல்லாம் பண்ணுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா சிம்பிளாக இது போல் ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அது கூட கொஞ்சோண்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. காஃபி பொடி இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். அதை விட்டு சிம்பிளாக நம்மளோட ஸ்கின்ல இதை அப்ளை பண்ணும்போது இந்த நம்ம ஸ்கின்ல ஸ்க்ரப் பண்ணுற மாதிரி வச்சு தேய்ச்சிட்டே இருக்கணும். தேய்ச்சிட்டு அப்படியே விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸோ ஒரு 10 மினிட்ஸோ விட்டுட்டு நம்ம வாஷ் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட ஸ்கின்னு நல்ல ஒரு சேஞ்சஸ் அப்படின்னு கிடைக்கும். இந்த தக்காளியில் நிறைய ஸ்கின் கேருக்கு தேவையான நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. ஸோ அதோட சர்க்கரையும் சேரும்போது நமக்கு நல்ல ஒரு ஸ்க்ரப்பாக இது பயன்படுது. ஸோ நம்ம இந்த தினமும் ட்ரை பண்ணும்போது நம்மளுடைய ஸ்கின்னு நாளுக்கு நாள் புத்துணர்ச்சியோடு இருக்கிறத நம்மளே பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.